திருப்புல்லாணி ஒன்றியத்தில் பல்வேறு பகுதிகளில் நியாய விலைக் கடைகளை மக்கள் பயன்பாட்டுக்கு திறந்து வைத்தார் ராமநாதபுரம் சட்டமன்ற உறுப்பினர். ராமநாதபுரம் மாவட்டத்தில் திமுக கழக செயலாளரும் ராமநாதபுரம் சட்டமன்ற உறுப்பினருமான காதர்பாஷா முத்துராமலிங்கம் சட்டமன்ற உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டு நிதியிலிருந்து திருப்புல்லாணி ஒன்றியத்தில் புதிதாக கட்டி முடிக்கப்பட்ட நான்கு நியாய விலைக் கடையை மக்கள் பயன்பாட்டிற்கு குத்துவிளக்கேற்றி ரிப்பன் வெட்டி பொதுமக்களுக்கு ரேஷன் பொருட்கள் வழங்கி திறந்து வைத்தார். குறிப்பாக திரு உத்தரகோசமங்கை, களிமண் குண்டு, குத்து கல்வலசை, மெதலோடை உள்ளிட்ட பகுதிகளை திறந்து வைத்தார். அப்போது களிமண் குண்டு கிராம மக்கள் தங்கள் பகுதியில் புயல் காப்பகம் அமைக்க கோரியது மட்டுமின்றி கடும் குடிநீர் தட்டுப்பாடு நிலவி வருவதாகவும் மனுவாக அளித்து சட்டமன்ற உறுப்பினரிடம் தெரிவித்தனர். உடனடியாக சட்டமன்ற உறுப்பினர் அதிகாரிகளிடம் ஆர்ஓ பிளான்ட் அமைப்பதற்கும் குடிநீர் தட்டுப்பாட்டை சரி செய்ய வழிவகை செய்யவும் வலியுறுத்தினார். பின்னர் புயல் காப்பகம் அமைப்பதற்கு பரிசீலனை செய்யப்படும் எனவும் தெரிவித்தார். பின்னர் அந்த பகுதியைச் சேர்ந்த பெண்கள் பலர் அதிமுகவில் இருந்து தங்களை திமுகவில் இணைத்துக் கொண்டனர். முன்னதாக வழிநெடுகிலும் திமுக தொண்டர்கள் பலர் வெடி வெடித்து பொன்னாடை போற்றி உற்சாகமாக ஆரத்தி எடுத்து வரவேற்றனர்.
செயலாளர் உள்ளிட்ட நிர்வாகிகளை, ஊராட்சி ஒன்றிய நிர்வாக பெருமக்கள்.